என்னக்கா குழுக்கு நம்ம மட்டும் வந்திருக்கிறோம், யாரையுமே காணோம். எல்லாரும் எங்க போனாலுங்கன்னு தெரியலையே.
என்னடி என்ன போய் கேட்குற? நானும் உங்கூட தானே வந்தேன். நான் மட்டும் என்ன பார்த்துட்டே இருந்தேன்? என்ன கேட்டுட்டு இருக்கிற?
இல்லக்கா, உங்க ஃப்ரெண்ட்ஸ் தானே, அதுவும் உங்ககிட்ட சொல்லிட்டு போயிருக்கிறாங்களோ என்னமோன்னு கேட்டேன்.
சரி வா, நம்ம போய் உட்காரலாம். அவங்கெல்லாம் வரட்டும் நல்ல.
என்னக்கா கால் வலிக்குதா? வயசாயிடுச்சு போல, அதான் காலை நீட்டி போட்டு உட்காந்துருக்கீங்களோ?
ஏடி உனக்கு மட்டும் என்ன பதினாறு ஊஞ்சலாடுதோ? நீயும் கால் நீட்டி போட்டு தானே உட்காந்துருக்குற. நானே ஏதாவது சொன்னேனா? நீ கம்முன்னு உட்காந்துட்டுறடி.
அங்க பாருங்கக்கா, மொட்டை தாத்தா வந்துட்டு இருக்கிறாரு.
நீட்டி கம்முன்னு இருடி, காதில் விழுந்துருச்சுன்னா அடுத்த டைம் லோன் தர மாட்டாரு.
அவருக்கெல்லாம் காதுல விழுகாதுக்கா.
என்னம்மா இன்னும் யாரும் வரலையே, நீங்கள் மட்டும்தான் வந்துட்டு இருக்கிறீங்களாட்டு இருக்குது. ஏம்மா ஒரு புள்ள வாய் நல்லா இழுத்து இழுத்து பேசுவாளே, அவள் இன்னும் காணோமா? அவள் பேர் என்ன, குட்டவள்ளியா?
இல்லைங்க சார், அவ பேர் நெட்டவள்ளி. அவ முன்னாடி சொல்லாம போனீங்களே, சொல்லியிருந்தா அவளைதான் நீங்க இன்னைக்கு.
அதெல்லாம் சொல்லாதீங்கம்மா அவகிட்ட, நான் சும்மா சொன்னேன். அப்புறம் அவள் ஏன்டா சண்டைக்கு வருவா? குழு தலைவியே அந்த பொண்ணு தானே, அதனால தான் கேட்டேன் நான். சரி நிற்க முடியல, நான் போய் உட்காடுறேன்.
பாக்கியம், அங்கே பத்தியா, நம்மளுக்கு முன்னாடியே வந்து ரெண்டு பேர் உட்காந்துருக்குறாங்க.
ஆமாடி தனோ, அவளுங்களுக்கு என்ன வேலை? வந்து சார் கிட்ட நம்மளை பத்தி இல்லாதையும் பொல்லாதையும் வத்தி வச்சுட்டு இருப்பாளுங்க. அதுக்குதான் ஆளுக்கு முன்னாடி வந்து உட்காந்துருப்பாளுங்க. வேற எதுக்கு அவளுங்க வந்திருப்பாளுங்க? வா நம்ம போலாம். இல்லைன்னா ஏதாவது அதுக்கு ஏதாவது இது பண்ணுவாளுங்க. இவளுங்க ஏதாவது சைலண்டா நம்மளை பத்தி பேசிட்டு இருக்காளுங்க அப்படின்னு சொல்லுவாளுங்க. வா நம்மளும் போய் உட்காருவோம்.
ஏம்மா உங்களுக்கு இதே பொழப்பா போச்சு, வந்தால் புரணி பேசிக்கிட்டே இருக்குது, போய் உக்காருங்க.
சரிங்க சார், போய் உட்கார்றோம், கத்தாதீங்க.
பெரியவர் ரொம்ப தான் கத்துறாரு, வா போய் உட்காருவோம். அக்கா இடம் பத்தாது போல, நான் தள்ளி இந்த பக்கம் உட்காந்துக்கிறேன். என்னக்கா வீட்டுல வேலை இல்லை போல, சீக்கிரமா வந்துட்டீங்க போல இருக்கு.
என்னைக்கு வைக்க உங்களுக்கு வேலை இருந்திருக்குது, இன்னைக்கு வேலை இருக்கிறதுக்கு? எப்பவுமே மரத்தடியில் உட்காந்து நான் எந்த அடிச்சிட்டு இருப்பானுங்க. இன்னைக்கு மட்டும் என்ன புதுசாக செஞ்சிடவா போகிறாங்க?
ஆமாண்டி, உங்கள் வீட்டு கதையை தான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். நீங்களும் வாங்க பேசலாம்.
குழுவுக்கு வந்தா குழுவுக்கு வந்த வேலையை மட்டும் பார்க்க வேண்டியதானே, என்ன தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க? கம்முன்னு உட்காந்துக்கோங்க, அப்புறம் அவ்வளோதான் பாருங்க. தங்கச்சக்கா கோவப்படாதீங்க, அவங்க கிட்ட பேசி நமக்கு என்ன ஆக போகுது சொல்லுங்க.
வணக்கம் சார்.
ஏம்மா வர நேரத்தை பாரும்மா, இப்போ வந்து உனக்கும் சார். போய் உக்காருமா.
வந்தது வராதம்மா கடுகடுன்னு விழுகுறா சொட்ட தலையை.
என்னம்மா சொன்ன?
ஒன்றும் இல்லை சார். என்ன பங்கு சக்கா, என்ன தாமரை, முகமே ஒரு மாதிரியா இருக்குது. நெட்டவள்ளி வல்லைனா? அட யாருடி இவ, இருக்கிறது தெரியாம.
என்னது சூரியன் இன்னைக்கு ஓவரா கிளார் அடிக்குது?
அது சூரியன் இல்லை, நம்ம குழு சாரோட தலை தான் அப்படி கிளார் அடிக்குது உனக்கு.
வந்தது லேட்டு, இதில் வெட்டி நான் வேற தலைவியை லேட்டாக வந்து என்னம்மா பண்ணுறது இப்படி? போம்மா வந்து உக்காருவா.
ஏன்னா என் மாமியார் லீவ் விட்டா தானே வர முடியும். அது எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு போகணுன்றுச்சு. அதுதான் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, மன்னிச்சுக்கோங்க.
ஏன்னா நீங்கள் வீட்டுக்கு வந்து பத்து பாத்திரம் தேய்ச்சி தரீங்களா? நான் கரெக்ட் டைம் குழுவுக்கு வந்துடுறேன்.
உனக்கு நான் லோன் வாங்கி தரதே பெருசு, உங்கள் வீட்டில் இருந்து பத்து பத்திரம் தேக்கணுமா? போம்மா வந்து உட்காருவோ.
வந்தோடனே நெட்டவள்ளி ஆரம்பிச்சிட்டா. நீ சார் ஒரு வழி ஆயிடுவாரு.
என்ன பாங்கி லோட்டஸ், என்னாச்சு? ஏன் இவ்வளோ கோவமாக இருக்கீங்க?
அது என்னடி சொல்கிற? லோட்டஸ்னா தாமரை, பாங்கின்னா என்ன அர்த்தம்?
ஏக்கா இது கூட தெரியாத உனக்கு? வாங்கினா பங்குச்சேன்னு அர்த்தம். என்னக்கா இப்படி இருக்க? இப்போதான் அவளுக்கு வாங்கியிருக்கிறாளுக, அடுத்தது நீ வாங்காத, வந்து உட்காரு.
எல்லாரும் வந்தாச்சாம்மா, ஆரம்பிச்சிடலாமா?
ரெண்டு பேர் வரல சார். ரெண்டு பேர் என்னாச்சுன்னு தெரியல. என்ன சார் குத்தாட்டம் ஆரம்பிக்கலாமா?
ஏம்மா நீ குத்தாட்டத்துலேயே இரு, வா. குழு ஆரம்பிச்சு நேரம் ஆகுது. உன்கிட்ட கொடுத்த காசை வசூலிக்கணும்னா நான் குத்தாட்டம் போட்டு தான் ஆகணும் போல.
நெட்டவள்ளி வந்தாலே ஒரே தமாசு தான் போ.
நெட்டவள்ளி இருக்கும் இடத்தில் காமெடி இலவசம் என்றும்.
அதெல்லாம் நீ அப்புறம் பேசுமா, முதல்ல பேர் படிக்கிற அந்த காசு கொடுத்துட்டு கிளம்புங்க.
தங்கச்சக்கோ, டூர் ஒன்று பிளான் பண்ணலான்ட்டு இருக்கேன். உங்கள் வீட்டுக்கு போய் தான் பேசணும். முடிஞ்சோடனே போகலாம். தாமரக்கா நீ வந்துரு, பேசுவாக்கா. நீங்கள் எல்லாருமே வந்துருங்க, பேசுவோம்.
ஐ எல்லாரும் வந்துடுறோம், டூருக்கு தானே எதிர்பார்த்துட்டு இருந்தோம்.
ஏம்மா என்ன வேணால் டூருக்கு சேர்த்துக்கோங்க, இங்கே வட்டி வசூல் பண்ண வந்தால் நீங்கள் உட்காந்து டூர் பிளான் பண்ணுறீங்களா என்ன?
நாங்கள் எல்லாம் ஒட்டுக்கா மீட் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்குது. இங்கே தான் உங்கள் தயவால் மீட் பண்ணுறோம். கொஞ்சம் கம்முன்னு இருங்களே சார்.
ஏம்மா காலையிலேருந்து நான் மண்டை காஞ்சி உட்காந்துட்டு இருக்கேன், நீ காசை கொடுத்து எங்கேயோ போய் நியாயம் பேசு.
அதில் காயறதுக்கு என்ன சார் இருக்குது? ஒரே கிளார் அடிக்குது. என்ன சார் இப்படி இருக்கிறீங்க?
ஏம்மா எனக்கு கிண்டல் பண்ணது போதும், பணத்தை வச்சு கிளம்புங்கம்மா.
சார் உங்களுக்கு தான் அந்த சீட்டில் வச்சு படம் தானே பார்த்துட்டு இருக்கீங்க, அதில் உங்களுக்கு என்ன தெரியும்? கொடுங்க, நான் பேரை படி சொல்கிறேன், நீங்கள் காசை வாங்குங்க. சரி எந்திரிங்க எந்திரிங்க, காசை கொடுத்துட்டு வேலையை முடிப்போம்.
ஏம்மா எனக்கு தெரியாது, நான் குழு ஆஃபீஸராக இருக்கிறேன். உனக்கு அடுத்தது எப்படி லோன் தரணும்னு நான் பார்த்துட்றேன்.
இந்த நெட்டவள்ளி எல்லாம் தனித்தனியாக வாங்கிட்டு இருந்தால் நேரம் ஆயிரும். நாங்கள் எல்லாம் ஒட்டுக்கா கொடுத்துட்டோம். இந்த இதில் எல்லாத்தோட பணமும் இருக்கு, உன்னோட பணத்தையும் உள்ள வச்சு கொடுத்துரு. ரொம்ப நன்றிக்கா, என் வேலையை இன்னைக்கு சுலபமாக குறைச்சிட்டீங்க. இல்லைன்னா சொட்டை எதுவும் பெ பையரே படிக்க மாட்டார், எழுத்து கூட்டிகிட்டு இருப்பாரு. அவர் கூட்டுறதுக்குள்ள என் மாமியார் வந்து விளக்கு மத்து தூக்கிட்டு இங்கே வந்துடும் என்னை அடிக்கிறதுக்கு. இன்னுமா குழு முடிக்காமல் இருக்கேன்னு. இந்தாங்க சார், எல்லாத்தோட பணமும் என்னோட பணமும் சேர்ந்துருக்கு. இந்த மாதத்துக்கு கொடுத்துட்டோம், இனி அடுத்த மாதம்தான்.
ஏதோ சும்மா பணத்தை தூக்கி தர மாதிரி பேசுகிற, நீ வாங்கினது தானே தர. ஆள் பார்த்தா சாரு, இல்லைன்னா சொட்ட மண்டையரா. ஏம்மா இரு, உனக்கு அடுத்த தடவை வச்சுக்கிறேன் ஆப்பா.
சார், அடுத்த மாதம் நீங்கள் பணம் வாங்க வருவீங்களோ வரமாட்டீங்களோ யாருக்கு சார் தெரியும்? அதனால தான் சொன்னேன்.
என்னம்மா சொன்ன? கவலையப்படாது, இன்னும் உனக்காகவே நான் சோறு தின்னு நல்லா வாழ போகிறேன். மாதம் மாதம் நீ என்கிட்ட தான் வந்து மல்லு கட்டி ஆகணும், பார்த்துக்கலாம்.
சரி சார், கோவப்படாதீங்க. மறக்காமல் நம்ம TEAM WORK CHANNAL subscribe பண்ணிடுங்க.
ஏம்மா, நான் ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். நான் போய் இப்போ கலாட்டா குடும்பம் பார்க்குறேன். டாட்டா, பாய் பாய். சரிம்மா, எனக்கு நேரம் ஆகுதுன்னு நான்.